ஹாய், உங்கள் Ride with me Vani. மன்னர்கள் மட்டுமே சாப்பிட அனுமதிக்கப்பட்ட அதிக சத்துக்கள் நிறைஞ்ச அரிசியான இந்த கருப்பு கவுனி அரிசியை வச்சு தான் நாம் இன்றைக்கி ஸ்வீட் பொங்கல் பண்ண போகிறோம். இது நம்மளுடைய உடல் எடை குறைப்புக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாங்க அதிக அளவு மருத்துவ குணம் கொண்டது. ஸோ வாங்க இந்த அரிசியை வச்சு எப்படி டேஸ்டான இனிப்பு பொங்கல் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அளவுகள் இன்னும் எல்லாமே பர்ஃபெக்டாக நான் இதில் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கருப்பு கவுனி அரிசி நைட்டே வந்துட்டு ரெண்டு மூணு தரம் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியாக ஊற்றி ஊற வச்சுட்டேன். அந்த தண்ணியோட கலரை பாருங்கள், அப்படியே சேஞ்ச் ஆகி நல்லா அரிசியெல்லாம் ஊறி வந்திருக்கு. ஸோ இதை வந்து நம்ம ஓவர் நைட் ஊற வச்சோம் அப்படின்னா தான் கொஞ்சம் குயிக்காக வந்து குக் ஆகும், அதாவது சாஃப்ட் ஆகும். அதுக்காக வந்துட்டு ஓவர் நைட்டே ஊற வச்சிடணும். தண்ணி கலரை பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். சரி, ஓகே, இது இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கரை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கட் பண்ணி வச்ச தேங்காய் பீஸுகளை போட்டு அந்த நெய்யில் ஒரு கிண்டு கிண்டி விட்டு அதை வறுத்து விட்டுக்கரலாம். லைட்டாக அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகிடக்கூடாது. இப்போது நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணி இல்லாமல் இந்த நெய் கூடயே போட்டு அப்படியே வந்துட்டு ஒரு கிண்டு கிண்டி, அதாவது இந்த நெய்யிலேயே லைட்டாக வந்துட்டு வறுத்து விட்டுக்கரலாம். விட்டுட்டு நாம் அந்த அரிசி ஊறின தண்ணி இருந்ததுங்களா அதை வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா அந்த அரிசியோட சத்துக்கள் எல்லாம் அந்த இதில் ஊறி வந்திருக்கும். ஸோ வேஸ்ட் பண்ணாமல் அந்த தண்ணியுமே வந்து அளந்து ஆட் பண்ணிக்கிறலாம். ஸோ எனக்கு அந்த அரிசி ஊறினது வந்து ரெண்டு டம்ளர் இருந்தது. நம்ம இந்த கிளாஸில் தான் அரிசி எடுத்தோம். ஸோ நாலு கிளாஸ் எடுத்துக்கலாம். ரெண்டு டம்ளர் நார்மல் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறலாம். ஏன்னா அப்போ தான் இது வந்து அந்த ஸ்வீட்டை வந்து தூக்கி கொடுக்கும். அதுக்காக நல்லா ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுட்டு மூடியை போட்டு நல்லா மூடி ஒரு எட்டு விசில் விட்டுக்கரலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சும் விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு நம்ம அரிசி எடுத்த அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லமும் எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு ஸ்பூன் வெல்லமும் ஆட் பண்ணிக்கிட்டு ஃப்ளேவருக்காக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு அது வந்து பாகு அந்த மாதிரிலாம் பார்க்க வேண்டியதில்லை. நல்லா அந்த வெல்லம் வந்து கரையணும், அந்த அளவுக்கு வந்துடணும். இப்போது இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது விசில் விட்டு வந்துருச்சு. இதை நல்லா திறந்து பார்க்கும்பொழுது நல்லா வந்து பூ பூவெல்லாம் குக்காகி வந்திருக்கு. ஸோ அதை கரண்டியால் நல்லா வந்து ஒரு கிண்டு கிண்டி விடும்போதே நல்லா அழுத்தம் கொடுத்து மசிச்சு விட்ட மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போது நாம் அந்த வெல்லத்தை வந்து வடித்து விட்டு எடுத்துக்கிறலாம். ஏன்னா அப்போ தான் தூசிகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மீ
மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வச்சு குக் ஆக விடணும். அப்போ தான் வந்து அந்த ஸ்வீட் எல்லாமே இந்த ரைஸில் வந்து இறங்கி டேஸ்ட்டு இன்னும் ஃப்ளேவர்ஃபுல்லாக தூக்கி கொடுக்கும்.
ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதி வரவும் ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்க பாருங்கள். நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். அதோட கலரை பாருங்கள், இப்போயே வந்து அந்த தக தகண்டு மின்னி வருது. நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது ஒரு கிண்டு கொடுத்துட்டு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இன்னொரு கடாயில் மூணு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிவிட்டு முந்திரி பருப்பு ஆட் பண்ணி அதை நெய்யிலேயே வறுத்து விட்டுக்கலாம். அதோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும் பொழுது கிஸ்மிஸ் பருப்பும் ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா அது உப்பி வரணும். அந்த அளவுக்கு வந்து வறுத்து விட்டுக்கிறணும், கருக விட்டுறக்கூடாது. பாருங்கள், நல்லா வந்துட்டு முந்திரி பருப்பும் வந்து வறுபட்டு வந்துருச்சு, கிஸ்மிஸும் உப்பி வந்துருச்சு. இப்போ அதை அந்த நெய்யோடையே வந்து இந்த பொங்கலில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நம்ம லாஸ்ட்டாக வந்து அந்த நெய்யோடு ஆட் பண்ணும் பொழுது அந்த பொங்கலில் அந்த நெய்யோட ஃப்ளேவர் பக்காவாக இருக்கும். ஸோ பாருங்கள், அருமையாக வந்து அதோட ஸ்ட்ரக்சரை பார்க்கும் பொழுதே அது எந்த அளவுக்கு நல்லா வந்து வந்திருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இது டேஸ்ட்டு அதே சமயம் ஹெல்த்தியானதும் கூட. இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து அவ்வளவு மருத்துவ குணம் கொண்டது. ஸோ நீங்களும் வரக்கூடிய பொங்கலில் இந்த மாதிரி நம்மளுடைய பாரம்பரிய அரிசியை வச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்துங்க. அந்த கலருக்காகவே குழந்தைங்க எல்லாருமே டக்கு டக்குன்னு வந்து பவுலை காலி பண்ணிட்டு வந்து திரும்ப கேட்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இதில் நாம் போட்டிருக்க அந்த முந்திரி பருப்பு, தேங்காய் துருவெல்லாம் ஒவ்வொரு ஸ்பூனுக்கும் வாயில் கடிபடும் போது இன்னும் டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.